அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான பூரி தாங்க பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எல்லா பூரியுமே எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க.
நம்ம பூரி செய்கிறதுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவு எடுப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா டைட்டாக பிசையணுங்க. சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் லூஸாலாம் பிசையக்கூடாது, டைட்டாக பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டா போதும். இப்போ சின்ன சின்ன பால்ஸாக போட்டு அதுக்கப்புறம் நம்ம திரட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக மாவு போட்டு உருண்டையை வச்சுட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி அடிக்கடி இப்படி திருப்பி விட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். நீங்கள் ரவுண்டாக அதுக்கு ஒரு டப்பா மூடி வச்செல்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. எல்லா பூரியுமே இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பத்து வச்சு ஒரு கடாய் வச்சாச்சு. நம்ம பூரி போடுற அளவுக்கு எண்ணெய் போடுவோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூரி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு தாங்க பூரி போடணும். இந்த மாதிரி அப்படியே அழகாக கரண்டியால் அப்படியே செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா எப்படி புஷ்ஷுன்னு உப்பி வருது பாருங்கள். பாருங்கள், மசாலாலாம் வச்சுட்டு உடனே மாவு பிசைஞ்சு உடனே போட்டுருணுங்க. ஊற வைக்கக்கூடாது. ஊற விட்டோம்னா அப்படியே எண்ணெயெல்லாம் கோத்து அள்ளிரும். பூரி நல்லா உப்பி வரணும்னா உடனே மாவு பிசைஞ்சு உடனே போடணுங்க. ஊற விட்டுறாதீங்க. அப்போ தான் எண்ணெயும் குடிக்காமல் அழகாக வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான பூரி ரெடி ஆயிட்டு எல்லா பூரியுமே எப்படி வந்துட்டுருக்கு பாருங்க.
எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் poori. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.